அனைவருக்கும் வணக்கம். கன்னித்தமிழ் பாடசாலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயல் எட்டில் இரட்சணிய யாத்திரிகம் ஹெச் ஏ கிருட்டனார் எழுதிய அற்புதமான பாடல் பகுதி என்று பார்ப்போம். கடந்த வீடியோவில் எட்டாவது இயலுக்குண்டான உரைநடை பகுதி பார்த்திருந்தோம். அதனை தொடர்ச்சியாக இன்று இரட்சணிய யாத்திரிகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காப்பியம் பார்க்கலாம். ஜான் பன்னியன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் பிராக்ரஸ், தமிழில் பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கில நூலினுடைய தழுவலாக இரட்சணிய யாத்திரிகம் படைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டு இடம்பெறுகிறது. ஒரு பெரும் உருவக காப்பியம் என்று அழைக்கலாம். வினாக்கள் உருவக காப்பியம் எது அப்படின்னு கேட்கலாம். நடுவில் வந்து கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், ரட்சணிய யாத்திரிகம் அப்படின்னு ஆப்ஷன் கொடுக்கலாம். ரட்சணிய யாத்திரிகம் உருவக காப்பியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம் என்று ஐந்து பருவங்களை கொண்டு இடம்பெறுகிறது. இந்த காப்பியத்தினுடைய குமார பருவத்தில் உள்ள ரட்சணிய சரிதம் படலம் இயேசுவினுடைய இறுதிகால நிகழ்ச்சிகள் நமக்கு பாடமாக வைத்திருக்கிறார்கள். இதனுடைய ஆசிரியர் எச் ஏ கிருட்டனார், கிருஷ்ண பிள்ளை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ஹென்றி ஆல்பர்ட் கிருட்டன பிள்ளை. பிற சமயங்களை பிற இலக்கியங்களைப் போலவே சமய இலக்கியங்களாக கிறித்துவ சமய இலக்கிய நூலாக இந்த நூல் இடம்பெற்றது. தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளது. எச் ஏ கிருட்டனார் போற்றி திருவகவல், இரட்சணிய மனோகரம் ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறார். கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருஷ்ண பிள்ளை. ஒரு மதிப்பெண்கள் நிறைய கேட்கக்கூடிய ஒரு பகுதி. பொதுத் தேர்வில், போட்டித் தேர்வுகளில் இந்த பகுதியை அதிகமாக உற்று நோக்கி பார்ப்பார்கள். வினாக்கள் அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு பகுதி.
ஜான் பன்யன் என்பவருடைய பில்கிரிம்ஸ் புரோக்ரஸ் அப்படிங்கிற நூலை தழுவிதான் இரட்சணிய யாத்திரிகம் என்று படைத்திருக்கிறார். மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்கள். ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சணிய பருவம் என்று ஐந்து பருவங்கள். மிக முக்கியமானது உருவக காப்பியம். என்ன காப்பியம்? உருவக காப்பியம். நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ள பகுதி குமார பருவத்தில் உள்ள ரட்சணிய சரிதம். அதில் பார்த்தீங்கன்னா இயேசுவினுடைய இறுதி கால நிகழ்ச்சிகள் நமக்கு பாடமாக வச்சிருக்கிறாங்க. அவர் எழுதிய பிற நூல்கள் அப்படின்னா போற்றி திருவகவல், ரட்சணிய மனோகரம். இவரை வந்து கிறித்துவ கம்பர் என்று அழைப்பார்கள். கிறித்துவ கம்பர் என்று அழைப்பார்கள். இது ரொம்ப முக்கியமானது. எந்த மொழியால் யாரை எப்படி அழைக்கிறாங்க, என்ன சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். கவிதை பேழையில் ரட்சணிய யாத்திரிகம், நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நிகழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி, இதெல்லாமே ஒரு மனிதத்தின் இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதன், ஒரு மனித நேயம் அப்படின்ற ஒரு பண்புக்கு இயல்பான விஷயங்கள் அப்படின்னா நிறைய அன்பு இருக்கணும், குறைவாத ஆர்வம் இருக்கணும், தொடரும் நிகழ்ச்சி இருக்கணும், தொண்டில் மகிழ்ச்சி இருக்கணும். இதுதான் அனைத்து சமயங்களும் அடிப்படை கொள்கையாக வைத்திருக்கிறது. இந்த கொள்கையை பேச்சாலும் வாழ்வாலும் வாழ்ந்து காட்டிய ஒரு மனிதன் தான் இயேசு பெருமான். அவருடைய இறுதி காலம் நிகழ்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். இறுதி காலம், இளமை காலம் அல்ல, இறுதி காலம். இறுதி காலம் என்பது இயேசு பெருமானுக்கு எப்படி இருந்தது? ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. பாசம் என உன்னலிர் பிணித்தமை பகைத்த, பாசம் என உன்னலிர் பிணித்தமை பகைத்த நீசமனு மக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசமெனும் வள்ளியதை நீக்க வசம் இன்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர்மின். பாசமென உன்னலீர், இறைமகன் வந்து தன்னை பிறர் கயிற்றால் கட்டி இழுத்துட்டு வந்து நிறுத்துறாங்க. அதற்கெல்லாம் அவர் வந்து எதிர்ப்பே தெரிவிக்கல. சரி சரி அப்படின்னு எதிர்ப்பை தெரிவிக்காமல் அப்படியே அமைதியாகவே நின்றுகிட்டு இருக்கிறார். பாசமென உன்னலிர் பிணித்தமை பகைத்த, உன்னலிர்னா எண்ணாதீர்கள், அது பாசம்னு எண்ணாதீர்கள். பிணித்தமை, பிணித்து, பிணித்தமை என்றால் கட்டுவது. அவரை பிடிச்சி கட்டுறாங்க. கட்டும்போது எந்த விதமான பகைமையும் அவர் காட்டல, அதை பகைத்த பகைமையே காட்டலை. நீசமுன்னு மக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசம் எனும் வள்ளியதை நீக்க.
நீசம் அப்படின்னா இழிந்த, இழிவான மக்கள் இந்த மாதிரி ஒரு செயல்களை என்ன செய்யறாங்களே அப்படின்னு அந்த செயலை தான் வருந்துகிறார், அந்த நபர்களை வருந்தல. அவர் இயல்பான மனிதர்களிடம் எப்படி வந்து தன்னுடைய சிந்தனையை காட்ட முடியுமோ அதுபோல சாதாரண அன்பை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. நீசமுன்னு மக்களை நினைந்து உருகும் அன்பினால், தம் மீது பகமை கொண்டு இழிவான செயல்களை செய்யறாங்களே அப்படின்னு அந்த மக்களை பார்த்து பரிதாபப்படுறார். தான் வாழக்கூடிய காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பாங்களே, இந்த மாதிரி ஒரு செயலை செய்யறதுனால அவங்க துன்பப்படுவாங்களே, அவர்களுக்காக இறக்கப்படுகின்ற தன்மை தான் இருந்தது. அதாவது உருகும் அன்பின் நேசம் என்னும் வள்ளியதை நீக்க. வள்ளியது என்றால் உறுதி, நேசம் என்றால் அன்பு. அந்த அன்பு உறுதியான நிலையில விடுபட முடியாமல் அவர்கள் மீது அன்பை செலுத்துகிறாரே ஒழிய ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என ஓர்மின், அவர்களுக்காக பரிதாபப்பட்டு இந்த மாதிரி அவர்கள் செய்யக்கூடிய செயலால் வாழ்க்கை முழுவதும் அவர்கள் துன்பப்படுவார்களே என்று எண்ணி அவர்கள் மேல அவர்கள் மீது அவர் என்ன பண்றாரு, இரக்கப்படுறார். ஆனால் அவர்களுக்கு ஒரு உதவியும் செய்ய முடியாம ஒரு ஏழையாக நான் நிற்கிறேனே அப்படின்னு வருத்தப்படுறார். ஈசன் மகன் நின்றனர் ஒரு ஏழை என ஓர்மீன். ஓர்மீன் என்றால் ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு அர்த்தம். எந்த உதவியும் பெற இயலாத ஒரு ஏழையாக நான் நிற்கிறேனே அப்படின்னு அவர்கள் பால் இவர் பரிவு காட்டுகிறார். அதான் இயேசு பெருமான். பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொள்ளி ஏதமிழ் கருணை வெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதக சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கரும நோக்கி. இது வந்து ஒரு மனப்பாட பாட்டு, அதனால பாட்டை வந்து தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். பாதகர் குழுமி சொற்றாங்க. இந்த மாதிரி கொடுமையை செய்யக்கூடிய பாதகர்கள் தான் கொடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதகர் என்றால் கொடியவர், பாதகர் என்றால் கொடியவர். குழுமி சொற்ற எல்லாரும் ஒன்று கூடி, குழுமு என்றால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து, சொற்ற பழிப்புரை அவங்க சொல்லக்கூடிய அந்த இகழ்ச்சி உரைகளை எல்லாம் எனும் கொல்லி, கொல்லி அப்படின்னாக்க நெருப்பு, தீக்கொல்லியானது. கொடியோர்கள் ஒன்று கூடி கூறக்கூடிய இகழ்ச்சி மொழி என்னும் கொடிய தீக்கொல்லியானது எப்படி இருக்கிறதாம்? ஏதமில் கருணை வமான். ஏதமில் என்றால் குற்றமில்லாத அப்படின்னு அர்த்தம். ஏதமில் அப்படின்னா குற்றமில்லாத, குற்றமில்லாத அருள் நிறைந்த இறைமகன் இதயத்தில் அழுந்தியதாம். அவர்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் குற்றமில்லாத இந்த கருணை பெம்மான் இயேசு பெருமான் தூய்மையை நிறைந்த இயேசு பெருமானுடைய இதயத்துல ஊன்ற ஊன்ற அழுந்துகிறதாம் ஆழமாக போய் அவர்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம். வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால். அதை கேட்டுட்டு வேதனை அடைகிறார். வேதனை அடைந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால். அவர் வந்து தம்மை துன்புறுத்துறவர்கள் மீது சினந்து வருந்தத்தக்க ஒரு சொல்லும் அவர் கூறாமல் அப்படியே நிற்கிறார். எவ்வளவு பேச்சு பேசுறாங்களே அப்படின்னு அவர்கள் மீது வேதனைப்படாமல் மனம் வெந்து புண்படுகிறார். இந்த மாதிரி இவர்கள் பேசுறாங்களே, செய்யறாங்களே, இதனால் இவர்களுக்கு ஏதேனும் துன்பம் வந்து விடுமோ? சிந்தை வெந்து புண்பட்டார். மனமெல்லாம் நொந்து போய் தம்மை துன்புறுத்துகிறவர் மீது வருந்தத்தக்க ஒரு சொல்லும் அவர் சொல்லலை. அவர் செய்யக்கூடிய செயலுக்காக தான் வருந்துறார். இந்த மாதிரி என்ன செய்யறாங்களே, செய்வதனால் அவர்களுக்கு ஏதேனும் துன்பம் வந்துடுமோ அப்படின்னு தான் வருந்துறார். நோதக சினந்தோர் மாற்ற நுவன்றலர் கருமு நோக்கி அப்படின்ற தாம் கருதி வந்த வேலை நிறைவேதாக செய்யட்டும். அவங்க என்ன செய்யறதுக்காக வந்தாங்களோ அந்த செயல்கள் சிறப்பாகவே செய்யட்டும். ஒரு சொல்லும் சொல்லாமல் அப்படியே அமைதியாகவே நின்று கொண்டிருக்கிறார் இயேசுபெருமான். அப்படியே கட்டி அவரை கொண்டு போய் ஆளுநர் முன்னாடி நிறுத்துறாங்க. ஆளுநர் தான் அவர் ஆணையிட்டு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னது. எண்ணமிட்டவர் பொந்தியு பிலாத்தேனும் இறைமுகன் அண்ணலை தனி நிறுவவும் ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினான் பகை கொண்டு ஒண்ணுமோ வரும் கூவலும் உததியை ஒடுக்க. இந்த பெருந்தகையராக இருக்கின்ற இறைமகனை கொல்ல வேண்டும் என்று எண்ணம் கொண்டு எண்ணமிட்டவர், அதாவது இறைவனை, அதாவது இயேசு பெருமானை கொல்ல வேண்டும் என்ற எண்ணமிட்டவர் பொந்தியு பிலாத்தேனும், பொந்தியு பிலாத்து அப்படின்ற ஆளுநர் இறைவன் முன் அண்ணலை தனி நிறுவவும், அவருக்கு தனியாக கொண்டு போய் நிறுத்துறாங்க. ஆக்கினை தீர்ப்பு, அவர் ஒரு தீர்ப்பை வழங்குறார், தண்டனை கொடுக்கிறார். பண்ணவும் என நிர்ணயம், அவருக்கு வந்து ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. என்ன தீர்ப்பு? மரண தண்டனை. பண்ணவும் என நிர்ணயம், அவருக்கு ஒரு தீர்ப்பை வழங்கி அவரை கொண்டு போய் கொன்றணும், தண்டனை பெற்று தரணும் அப்படிங்கிறத உறுதியாக நினைக்கிறாங்க. பகை கொண்டு ஒண்ணுமோ வரும் கூவலம் உதவியை ஒடுக்க, வற்றிய சிறிய கிணறு தனக்குள் கடலை அடக்கி கொள்ள முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அவருக்கு எப்படியாவது ஒரு தண்டனை பெற்று தந்துடணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாங்க. கொண்டு போய் அவர் முன்னாடி நிறுத்துறாங்க.
கூவல் அப்படின்னா கிணறு, உததி என்றால் கடல். ஒரு பெரிய கடல் ஒரு வற்றி போயிருக்கிற கிணற்றுக்குள்ளே போய் அந்த நீரெல்லாம் அடக்க முடியுமான்னா அடக்கவே முடியாது. அந்த மாதிரி இறைமகனாக இருக்கின்ற இந்த இயேசு பெருமானுக்கு அவர்கள் ஒரு தண்டனையை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த வீடியோக்கள் இருக்கட்டும். அடுத்த வீடியோக்களில் அடுத்த மீதி இருக்கக்கூடிய பாடல்கள் தொடர்ச்சியாக பார்க்கப்படும். சரிங்களா? இந்த பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அதிகமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு சிறப்பாக உங்களுடைய அறிவை மேலோங்க செய்ய என்னுடைய முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.